ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
அதாவது புதுக்கோட்டை வந்து எனக்கு புதிய ஊர் கிடையாது. புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் சிவகங்கை மாவட்டத்திலையும் எல்லா கிராமங்களுக்கும் நான் போயிருக்கிறேன். எல்லா ஊர்களும் எல்லா கிராமங்களும் எனக்கு பரிச்சயமான ஊர். அதில் நீங்கள் எல்லாருமே எனக்கு ரொம்ப வேண்டியவங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் கேப் ஆகி போச்சு. அதனால் இப்போ தான் மாநில தலைவராகி ஏற்கனவே ரெண்டு எல்லா மாவட்டத்துக்கும் போயிட்டேன். இப்போ மூணாவது முறையாக இப்போ பயணம் ஆரம்பிச்சிருக்கு. அதில் புதுக்கோட்டைக்கு இப்போ முதல் முறையாக வந்திருக்கிறேன். உங்களை எல்லாம் சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம்.
நம்ம நேற்றுக்கு அண்ணாமலை விவகாரத்துல அண்ணாமலை வந்து ஒரு இது ஏற்கனவே சொன்னதை வந்து மறுபடியும் வந்து தெளிவுபடுத்திருக்காரு. அதை நம்ம எப்படி பார்க்கணும்? தமிழக அரசுக்குமே பிஜேபி சார்பில்
இல்லை, அது நான் ஏற்கனவே நிறைய பேட்டி கொடுத்துருக்கிறேன், இதை பற்றி பதிலும் சொல்லியிருக்கிறேன். ஆனால் என்னென்னா அந்த தீர்ப்பில் வந்து யாரும் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அவங்க சொல்லி, அதனால் அந்த நீதிமன்ற அவமதிப்புன்னு சொன்னாங்க. பட் நாங்கள் நீதிமன்ற தீர்ப்புகளை எதுவுமே போக விரும்பலை. என்னன்னா எல்லாருடைய மனதிலையும் உங்களுக்கும் அந்த அந்த கேள்வி உங்கள் மனசுலையும் இருக்குது, யார் அந்த சாருங்கிறது உங்களுடைய ஒவ்வொருவருடைய மனதில், தமிழ்நாட்டில் வாழ்கிற எல்லா பெண்களுடைய மனதிலையும் அந்த சார் யாருங்கிறது இருக்குது. ஆனால் அதை குற்றப்பத்திரிகையில் காவல்துறை சரியாக விசாரிக்கலை. அது மட்டும் இல்லை, ஞானசேகரன் வந்து முதல்ல அந்த பாலியல் வன்கொடுமை செய்த பிறகு ஒரு போலீஸ் அதிகாரியிடம் பேசியிருக்கிறார். அந்த போலீஸ் அதிகாரி யாருங்கிறது முதல்ல தெரியல. அதுக்கப்புறம் இருபத்தி நாலாம் தேதி என்னன்னா வழக்கிலிருந்து வெளியே வந்திருக்கிறார். அதுக்கப்புறம் தான் எஃப்ஐஆர் போட்டு திருப்பி ஞானசேகரனை வழக்கில் விசாரிக்கிறாங்க. ஆக இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில ஒரு குழப்பமான ஒரு நிலைமையில தமிழக மக்கள் வந்து ஒரு தெளிவு இல்லாமல் இருக்கிறாங்க. இது தெளிவுபடுத்த வேண்டியது நம்ம தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் தெளிவுபடுத்தணும். அல்லது அதில் வந்து காவல்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் போது சார்ஜ் ஷீட் போடும்போது சரியாக விசாரிக்கவில்லை என்பது போல பல குற்றச்சாட்டுகள் அதில் இருக்கிறது.
இப்ப நேற்றுக்கு செல்வ பெருந்தகை தேமுதிக இந்த பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டு பேரும் திமுக கூட்டணி அழைப்பு பகிரங்கமா அழைப்பு கொடுத்திருக்காரு. ஏற்கனவே அவங்க ரெண்டு பேருமே வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி இருந்தவங்க இருக்கிறவங்க. அதை நம்ம எப்படி
அதாவது இப்போ நான் வந்து எல்லாரையும் ஒரு அணியில திரள வேண்டும் நான் சொல்றேன். அது மாதிரி மதிப்புக்குரிய நண்பர் செல்வ பெருந்தகை வந்து அவருடைய கூட்டணிக்கு அவங்க கேட்டிருக்கிறாங்க. அது அவருடைய சொந்த கருத்து. அதை பற்றி நம்ம ஒன்றும் கருத்து சொல்வதற்கு இல்லை.
பாஜக சார்பா ரெண்டு பேரும் நம்ம பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம். பாட்டாளி மக்கள் கட்சி தேமுதிக ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம். தேசிய ஜனநாயக கூட்டணி அவங்க
இது தேர்தலுக்கு இன்னும் ஒரு பத்து மாசம் இருக்கு. ஆனா இனிமேல் தான் அதுல எல்லா கருத்துக்களையும் பற்றி பேச பரிசீலிக்கணும்.
பாட்டாளி மக்கள் கட்சியில
ஆனா வரக்கூடிய தேர்தலில் ஒருங்கிணைந்த அதிமுக சாத்தியப்படுமானே அதுக்கு முன்னாடி முயற்சி எடுப்பீங்க? ஏற்கனவே நீங்க சொல்லியிருக்கீங்க நிறையா.
என்னை பொறுத்த மட்டும் நான் ஏற்கனவே ஆரம்ப காலத்திலிருந்தே நான் சொல்லிட்டு இருக்கிறேன்னா, எல்லா கட்சிகளுமே ஓரணியில் வரணும். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ரொம்ப மோசமா இருக்கு. அது மட்டும் எங்கு பார்த்தாலும் மது பழக்க வழக்கங்கள், மாணவர்கள் மதுவுக்கு அடிமையாகிற சூழ்நிலைகள், நவீன வகையான போதை மருந்துகள், இது தமிழ்நாட்டில் இன்னைக்கு இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் அதிகமாக நடமாடிட்டு இருக்கு. பிறகு சொத்து வரி உயர்வு, மின்சார கட்டண வரி, மின்சார கட்டண உயர்வு, இப்படி எதை எடுத்தாலும் மக்களுடைய சுமை நாளுக்கு நாள் அதிகமாகி போய்கொண்டே இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் எல்லாரும் ஓரணியில் வர வேண்டும் என்பதுதான்.
இல்ல, எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியா வந்து இபிஎஸ், ஓபிஎஸ் ஓபிஎஸ் அது மாதிரி சசிகலா, தினகரன் எல்லாம் ஒருங்கிணைக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
ஏற்கனவே
அது வந்து வரக்கூடிய தேர்தலை வந்து டிராபேக் ஆகாதா?
அதான் என்னன்னா, எங்களை பொறுத்த மட்டும் அது அவருடைய உள்கட்சி பிரச்சனை, அதை பத்தி நம்ம வந்து ஒன்றும் கருத்து சொல்லுவோம்
இல்ல, கூட்டணியில தினகரனும் தினகரனும் ஓபிஎஸ் வந்து தொடர்ந்துட்டு தானே இருக்காங்க.
ஏற்கனவே இப்ப ஏற்கனவே ஓபிஎஸ் டிடிவி தினகரன்னா தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்காங்க.
அவ
இருபத்தாறுல வந்து பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸ் வந்த உடனே இது வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு உண்டான ஸ்பேஸ் மறுபடியும் கிடைக்குமா இல்ல அது எந்த மாதிரி நம்ம வந்து போயிட்டு
இல்லை. அது குறித்து வந்து ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் அவங்க இருக்கிறாங்க, எங்க கூட இருக்கிறாங்க. இது குறித்து எல்லாமே ஒட்டுமொத்தமா பேசி எங்களுடைய தலைமை அண்ணன் இபிஎஸ் அவர்கள் எல்லோருமே ஒரு ஒருமித்த கருத்தோடு செயல்படுவார்கள் என்று நான்
அட் பிரசன்ட் அவங்க ரெண்டு பேரும் என்டிஏ கூட்டணியில இருக்காங்களா?
இருக்கிறாங்க இருக்கிறாங்க.
அந்த பாட்டாளி மக்கள் கட்சியோட அந்த பிரச்சனைகள் சம்பந்தமா பாஜக செயல்படுகிறது குற்றச்சாட்டு வந்து சமூக வலைதளங்கள்ல போயிட்டு இருக்கு. அதை நம்ம எப்படி சார் பார்க்கலாம்?
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டும் அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனை, பொதுவாக எந்த உள்கட்சி பிரச்சனையும் அடுத்த கட்சியை தலையிடுவது அது சரியான முறையான கருத்தாக இருக்காது. அதனால அதை பற்றி நாங்கள் ஒன்றும் கருத்து சொல்லலை.
ஆனா அதிமுக அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்ட நிலையில தொடர்ந்து வந்து நிர்பந்தத்தின் அடிப்படையில் தான் வந்து அதிமுக கூட்டணி ஏற்பட்டது.
அது அவங்க அவங்க பகிரங்கமா ராமதாஸ்
தொண்டர்களுக்கு அந்த விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு
யார் யார் அப்படின்னு சொல்றாங்க?
இல்ல, இப்ப எதிர்கட்சிகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்புகள் வந்து நிர்பந்தத்தின் அடிப்படையில் தான் பண்றாங்க.
டிஎம்கே எல்லாம் வந்து நிர்பந்தத்தின் காரணமா தான் ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி வந்திருக்காங்க, அழுத்தத்தின் காரணமா வந்திருக்காங்க அப்படின்னு குற்றச்சாட்டு தொடர்ந்து வச்சு
தொண்டர்கள்லாம் அதுல விருப்பம் இல்லைங்கிற மாதிரி ஒரு.
அதாவது திமுக வந்து இன்னைக்கு தோல்வி பயத்துல இருக்காங்க. அதனாலதான் நீங்க நல்லா சிந்திச்சு பார்க்கணும். தோல்வி பயத்துல இருக்கனால தான் இது துரோகமான கூட்டணி. அவங்க ஏன் நம்மளை பத்தி கவலைப்படணும்? அவங்க ஸ்ட்ராங்கா இருந்தா நம்மளை பத்தி நம்ம கூட்டணியை பத்தி பேச வேண்டிய அவசியமே இல்லை. இப்ப நாங்க வந்து காங்கிரஸையோ அல்லது திமுகவையோ எந்த கட்சியை பத்தி நாங்க வந்து எந்த குறையும் சொல்லலை. அவங்க கூட்டணியை பத்தி நாங்க எந்த விதமான குறையும் சொல்லலை. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில முதலமைச்சரோ எதுக்கு எங்களை பார்த்து பயந்துகிட்டு அந்த மாதிரி கூட்டணி பத்தி குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பேர்
தொடர்ந்து தொடர்ந்து டாஸ்மாக் விவகாரத்துல பிஜேபி அழுத்தம் சொல்லிட்டு தான் இருந்தீங்க. அப்புறம் சுப்ரீம் கோர்ட்ல வந்து பேன் ஸ்டே கொடுத்துருக்காங்க. அது அடுத்த கட்டமா வந்து பிஜேபி சார்பாக வந்து மேல்முறையீடு செய்யறதுக்கோ, இல்லை மத்திய அரசு மேல்முறையீடு செய்யறதுக்கோ, இல்லை இடி மேல்முறையீடு செய்யறதுக்கோ வாய்ப்பு.
இல்லை, அதாவது இடியை பற்றி நம்ம ஒன்றும் கருத்து சொல்ல முடியாது. இப்போ வருமான வரித்துறையோ வரித்துறையோ இடியோ அது ஒரு தனி அமைப்பு. அது அவர்கள் வந்து இப்போ ஸ்டே இன்ட்ரீம் ஸ்டே கொடுத்துருக்குறாங்க. பிறகு அந்த ஸ்டே வெக்கேட் ஆகலாம். அதுக்கப்புறம் அவங்க தொடர்ந்து என்ன செய்கிறாங்கிறது அவங்கள அது அவங்களுடைய நடவடிக்கை.
ஆனா கன்னட மொழி பிரச்சனையில வந்து கமலஹாசன் மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
முதலமைச்சர் வந்து சார் முதலமைச்சர் வந்து
தமிழிசை சவுந்தரராஜன் கமலஹாசன் கமலஹாசன் கமலஹாசன்
தமிழக அரசா அதாவது ஒவ்வொருவருக்கும் அவருடைய தாய்மொழி ரொம்ப பெரியது. அதனால ஒவ்வொரு அந்த அடுத்த மொழிகளையோ அடுத்த இது சம்பந்தப்பட்ட விஷயம் அடுத்தவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களையோ முறை சொல்வது வந்து அது சரியாக இருக்காது.
இல்ல, அதே விவகாரத்துலதான் அமித்ஷா வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து சமஸ்கிருதத்துல இருந்து தான் இந்திய மொழி அனைத்துமே பிறந்ததா சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அப்ப இல்லாத கன்னடம் வந்து இப்ப எப்படி இந்த கன்னடத்தை எழுப்புறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதாவது இந்தியாவில் வந்து பல்வேறு மொழி, பல்வேறு மாநிலங்கள், பல்வேறு வகையான மக்கள் வாழ்கின்ற நாடு. இதுல வந்து அதுல இருந்து இது பிறந்தது, இதுல இருந்து அது பிறந்தது அப்படின்னு சொன்னா அது வந்து எனக்கு அதுல வந்து நான் சொல்ல முடியாது.
இல்ல சார், கமலோட தக்கலைப்பு அந்த பேச்சு இஷ்யூ வந்து அவர் கமல் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவரை தவிர்த்து அவர் ஒரு தமிழனா வந்து தமிழை உயர்த்தி தான் பேசியிருக்கிறாரு. கன்னடா கர்நாடகாவில வந்து ஆளும் காங்கிரஸ் அரசும் எதிர்க்குது, எதிர்கட்சியான பிஜேபியும் எதிர்க்குது, எல்லாம் ஒற்றுமையா இருக்கும்போது ஒரு தமிழரா தமிழை உயர்த்தி பேசின கமலுக்கு ஒரு அரசியல் கட்சியா பிஜேபியே ஆதரவு கொடுக்கல.
தமிழை உயர்த்தி பேசல் தமிழை உயர்த்தி பேசினால் Nainar Nagendran மட்டுமல்ல எல்லா அரசியல் கட்சியும் நிச்சயமாக கமலஹாசன் ஆதரவு கொடுப்பார்கள். ஆனா அடுத்த மொழியோடு சம்பந்தப்பட்டு பேசும்போது அது சரியாக இருக்காது. அது எப்படி சரியாக இருக்க முடியும்? நீங்களே சொல்லுங்க.
இல்ல, அவர் நான் பேசினது தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிதான் அவர்
இல்ல இல்ல, அது அவர் அவருடைய விளக்கம். அது அதை மற்றவங்க ஏத்துக்கணும்.
இல்ல ஆதரவா
நீங்க வந்து இல்ல இல்ல நீங்க வந்து தமிழை உயர்த்தி பேசுங்க, உங்களுக்கே நான் சப்போர்ட் பண்றேன், கமலஹாசனும் சப்போர்ட் பண்றேன், முதலமைச்சருக்கே சப்போர்ட். தமிழை உயர்த்தி பேசுறது தப்பு இல்லை. இன்னொரு மொழியோடு சம்பந்தப்படுத்தி பேசுவது வந்து சரியா இருக்கு.
இப்ப அவங்க என்ன சொல்றாங்க
இப்ப ஆதரவு பிஜேபி ஆதரவு தமிழரா கிடையாது கமலுக்கு.
தமிழனுக்கு கமலுக்கு கிடையாது, கமலுடைய கட்சிக்கு கிடையாது.
அதான் அதை தவிர்த்து தான் நான் கேட்கிறேன்.
தமிழன் என்கிற முறையில தமிழுக்கு எங்களுடைய ஆதரவு உண்டு.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, முதல் பிரதமர் போய் வேர்ல்டு லெவல்ல வந்து மூத்த மூத்த மொழி வந்து தமிழ் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா இதுக்கு வந்து தமிழ் உயர்ந்தது அப்படின்னு சொல்லும்போது பிஜேபியே வந்து அவங்க சப்போர்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
தமிழ் உயர்ந்ததுன்னா இப்பவும் சப்போர்ட் பண்றோம். தமிழ் உயர்ந்தது, தமிழ் மூத்த மொழி, ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே உள்ள மொழி, கல் தோன்றா முன் கல் தோன்றா மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய மூத்த தமிழ். பேசுங்க, ஆதரவு தருகிறோம்.
தமிழ்நாட்டை நீ வரக்கூடிய காலம் வந்து கூட்டாட்சிக்கு தான் வந்து முக்கியத்துவம் இருக்கும், கூட்டாட்சி தான் அமையுங்கிற மாதிரி பல்வேறு கருத்து சொல்றாங்க. உங்களோட கருத்து?
இதுவரைக்கும் அந்த மாதிரி தமிழகத்துல வரல. நீங்க சொல்ற மாதிரி வந்தா பார்ப்போம்.
இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு அதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
நான் சொல்ற மாதிரி இல்லைண்ணே, இது கருத்துல சொல்றேன், மற்ற கட்சிகள் சொல்றதை சொல்றேன், என்னோட கருத்து கிடையாது.
இருபத்தி ஆறு வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்ல நீங்க
இருபத்தி ஆறுல கூட்டணி கட்சி, கூட்டணி ஆட்சி,
எப்படிங்க?
இல்ல
ஆட்சி பங்கு அதிகாரம்
மாற வாய்ப்பு இருக்கா சார்?
இது தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் வரவில்லை.
ஒரு கான்செப்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
பார்க்கலாம்,
இல்ல, அமித்ஷா பேசும்போது கூட சொன்னாரு கூட்டணி கூட்டணி ஆட்சி அமையும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருந்தாரு. கூட்டணி.
தேசிய ஜனநாயக ஆட்சி வரும்
ஆனா விஜய் வந்து தீவிர அரசியல் படப்படிப்பு முடிச்சிட்டாரு.
அடுத்து சார், ஒரே சார், ஒரே சார், ஒரே சார், முதலமைச்சர் சார்,
விஜய் வந்து தீவிர அரசியல் ஈடுபட சொல்லியிருக்காரு. விஜய்க்கும் நீங்க ஒட்டுமொத்த கட்சியும் ஒருங்கிணைக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. விஜய்க்கு அந்த அழைப்பு இருக்குங்களா?
கண்டிப்பா உண்டு. எல்லாரும் ஓரணியில் வர வேண்டும்.
சார் முதலமைச்சர் சார் முதல்
விஜய்க்கு அழைப்பு இருக்கான்னு
அதில் எல்லோரும் அப்படின்னா அதில் தமிழக அரசியல் கட்சிகளில் திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்றால் எல்லாரும் ஒன்று இணைய வேண்டும்.
சார் முதலமைச்சர் முதலமைச்சர் பிரதம மந்திரி போய் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறமா இடியில வந்து மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ண இடியோட ஜாயிண்ட் டைரக்டர், அதே மாதிரி வந்து டாஸ்மாக் ஊழலை கண்டுபிடிச்ச ஜாயிண்ட் டைரக்டர் இன்கம் டேக்ஸ் மாற்றப்பட்டிருக்காங்க. இது வந்து சம்பந்தப்பட்ட முதலமைச்சர் பிரதம மந்திரி சம்பந்த பின் இந்த சம்பவம் நடந்திருக்கு.
அது இயற்கையாக கூட நடந்திருக்கலாம் அல்லவா? ஈடிங்கிறது ஒரு தனி அமைப்பு, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். வருமான வரித்துறையோ என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டோ அது ஒரு தனி அமைப்பு. அதில் மூத்த அதிகாரி அவர்கள் எடுக்கக்கூடிய நடவடிக்கை நம்ம இதோடு ஒப்பிட்டு பார்ப்பது சரியாக இருக்கும்.
முருகன் மாநாடு ஏற்பாடு எப்படி இருக்கு சார்? அது யார் யார்
ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தருடைய மாநாடு நடைபெற இருக்கிறது. அதில் வந்து சிறப்பான முறையில் ஏற்பாடுகள் செய்யப்படுகிறது. ஐந்து லட்சம் பேருக்கு மேலாக வருவதாக தகவல் இருக்கிறது. சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளில் இருந்தும் அந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக வருகிறார்கள். நீங்களும் அதில் வந்து கலந்து கொள்ள வேண்டும்.
இந்த விவகாரத்துல இந்த விவகாரத்துல சேகர் பாபு ஒரு கருத்தை சொல்றாரு, உண்மையான முருக பக்தர்கள் யாரும் அந்த மாநாட்டில் கலந்துக்க மாட்டாங்க, இந்த திருச்செந்தூர் நடைபெறும் மாநாட்டில் தான் வந்து கலந்துப்பாங்க ஒரு கருத்தை சொல்றாரு.
அதாவது வந்து மதிப்புக்குரிய அறநிலையத்துறை அமைச்சர் வந்து நல்ல பக்திவான ஆள். சபரிமலைக்கு அடிக்கடி போயிட்டே இருப்பார். ஆனா பக்தி இல்லாத இடத்துல இருக்கிறதுனால அப்படியெல்லாம் பேசுறாங்க.
ஏன்னா ஒரு நேரத்துல அதாவது பிஜேபியில வந்து குற்ற வழக்குகள் சம்மந்தப்பட்டவங்களுக்கு தான் பொறுப்பு கொடுக்குறாங்கன்னு சொல்லி பேசியிருந்தாங்க, சொல்லி எதிர்கட்சியர் சொன்னாங்க. ஆனா இது இப்போ வந்து பல வழக்குகள்ல திமுகவோட நிர்வாகிகள் வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இன்னைக்கு திமுகவில் தானே திமுகவில் தானே எல்லா குற்றங்களுமே நடைபெறுது. அவங்களுடைய ஆட்சியில தான் நடைபெறுது. பாலியல் வன்கொடுமைகள், மது பழக்க வழக்கங்கள், சட்டம் ஒழுங்கு சீரில்லை, கட்ட பஞ்சாயத்து எல்லாமே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தான் நடைபெறுது.
முன்னாள் சார், முன்னாள் பாஜக தலைவர்.
டைம் ஆச்சு, நான் நிறைய விஷயம்
ஆனா அண்ணாமலை பிறந்த நாள்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
வாழ்த்து. எங்களது மதிப்புக்குரிய அன்பு சகோதரர் அண்ணாமலை அவர்களுக்கு இன்றைய பிறந்த நாள். நான் ஏற்கனவே காலையில போன்ல வாழ்த்து சொல்லிட்டேன், கோயிலில் இருக்கிறாங்க. உங்கள் சார்பாகவும் இந்த மீடியா வாயிலாகவும் அவர்களுக்கு நீண்ட ஆயுளும் ஆரோக்கியம் உயர்ந்த பதவிகளும் வர வேண்டும் என்று இறைவனை வேண்டுகிறேன்.
ஆனா அவர் பல்வேறு நிகழ்ச்சியில கல தொடர்ச்சியா கலந்துக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை, அவர் அவர் குடும்பத்தோட சிங்கப்பூர் போயிட்டு வந்துட்டாங்க. வந்த உடனே இப்போ ரெண்டு மூணு நிகழ்ச்சியில கலந்துருக்காங்க. நாளைக்கும் வருவாங்க. எல்லா நிகழ்ச்சியும் தொடர்ந்து கலந்து. வரக்கூடிய எட்டாம் தேதி உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மதுரைக்கு வருகிறார்கள். எல்லா நிர்வாகிகளையும் சந்திக்கிறாங்க.
உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி
ஆஹ் அவங்களுக்கு சொல்லியிருக்கிறோம், அவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் அவர்களும் வருவதாக இருக்கிறது.
அண்ணாமலை இருந்தபோது தமிழ்நாடு பாஜக வந்து அதிரடியான நடவடிக்கைகள், அதிரடியான பேச்சுக்கள் இருந்தது. இப்ப நீங்க வந்து பொறுப்பேற்ற பெருமா சாஃப்ட் கார்னரா எல்லா கட்சியிலுமே, அதாவது இன்க்ளூடிங் டிஎம்கே உள்ள எதிர்கட்சி சாஃப்ட் கார்னரா போற மாதிரி ஒரு சூழலை வந்து எல்லாருமே ஃபீல் பண்றாங்க. அதனால உங்களுடைய ஆட்டிடியூட் அதானா?
அதாவது ஒவ்வொருடைய வழிமுறைகள் ஒவ்வொருத்தருக்கும். சில பேர் அதை சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து அவங்க நல்லா ஸ்ட்ராங்காக பேசுவாங்க, நான் கொஞ்சம் மெதுவாக பேசுவேன்.
உங்கள்ட்ட அதிரடி அரசியல் எதிர்பார்க்கலாம்.
அது வேண்டாம்.
அதை மாதிரி அதிரடி அரசியல்.